Happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Tiruvannamalai மாவட்டத்தை நிர்வாக வசதிக்காக செய்யாறை தலைமையிடமாக கொண்டு புதிய மாவட்டம் அமைக்கப்படும் என்று திமுகவின் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிட வேண்டும் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் வலியுறுத்தியுள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி டவுன் அண்ணா சிலை அருகில் பிரச்சார பயணத்தின் போது பேசிய அவர், சோறுக்கும் பீருக்கும் நூறுக்கும் சேர்ந்த கூட்டம் இல்லை இது என்றார்.
ரூபாக்கோ ஓட்டுக்கு காசு கொடுக்கறதோ தலைவர் வாசு நம்மள பழக்கப்படுத்தல. அது மட்டும் இல்ல, இங்க நிக்கிறீங்களே எல்லாரும் 100 சோறு பீருக்கு அப்பாற்பட்டு கேப்டன் என்ற ஒற்றை சொல்லுக்கு அன்புக்கு கட்டுப்பட்டவர்கள் நீங்கள் எல்லாம்.
ஆலயா காட்டன் வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.